Hi friends, welcome to Chitra Gosha YouTube channel.
Hi friends.
இப்போ வந்து நாங்கள் என்ன தெரியுமா போகிறோமா, நானும் அம்மா சேர்ந்து நம்ம பலூன் உடைக்கிற சேனல். யார் வந்து அதிகமாக உடைக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுறோம், ஓகேவா? இப்போ வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பனிஷ்மெண்ட் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறோம், என்ன பனிஷ்மெண்ட் கூட அப்போ தான் சொல்ல போகிறோம், ஓகேவா?
நான் எந்த மாமா? One two three.
Three.
அப்பா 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 அப்பா
அடே, எனக்கு பயமா இருக்குமே உடைக்கிறதுக்கு.
அப்பா அப்பா மா ஊடு அம்மா மா ஊடு ஊடு அப்பா அப்பா அப்பா
டமால்னு கருது பயப்படுவேனே நானே, பயப்படுவேனே. உங்களுக்கு பயமா இருக்குமே, காதுக்குள்ள எடுத்து அடிக்காதுல்ல.
அடிக்க
அப்பா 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 அப்பா.
கத்தாதீங்க பேபி, கத்தாதீங்கம்மா. என் காதுகிட்ட வராதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். இது பயமா இருக்கு வெடிக்குது ராஜு. ஐயோ முருகா, காதுகிட்ட வந்து அடிக்காதுல்ல.
அம்மா நாங்க தள்ளு.
Oh my God,
ஊடு ஊடு
oh my God, oh my God, கஷ்டமா இருக்கே. என்ன எப்படி வச்சது உன் காது கிட்டே? கஷ்டமா இருக்குதா?
அதெல்லாம் அடி கஷ்டமெல்லாம் இருக்காது, ஏன் கஷ்டமா இருக்காது?
நான் உனக்கு பயமா இருக்காதுல்ல?
ம்.
சரஞ்சி
அப்ப நான் ஒரு பலூன் வெடித்து விட்டேன் வெஸ்டர்னுக்கு.
ஆ என்ன தூய தமிழ்ல பேசுற என்னவோ.
ஆ வேற
அப்பா இது பண்ணாரு. அப்பா கப்பா அப்பா B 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 பாப்பா பி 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 உன்னால முடியும் பி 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 உன்னால முடியும் பி.
ஐயோ முடியல. oh my God, என்னால முடியல போமாமா. ம் கோச்சி ஷட் அப்னா கம்மிட்டு கத்திட்டு இருக்காதீங்க.
நீ அப்பா
இதே கஷ்டமா இருக்கு எனக்கு, ஒரு பல்லும் இதே கஷ்டமா இருக்கு.
ஐயோ அப்பா விளையாட போல.
வரல சேலஞ்சு வேணா பண்ணிக்கலாம், பயமா இருக்கும் எனக்கு. நான் ஊதி ஊத சேலஞ்சா பண்ணிக்கலாமா? எத்தனை ஊத சொல்லிட்டு
வெடிக்கணும். ரெண்டு.
காது பிச்சுது.
அடுத்தபடியாக ரெண்டு வெடித்து விட்டேன்.
ரெண்டு விடாதுங்க.
வெஸ்டர்ன் அது ரெண்டு கிலோ.
இது யார் விடாங்க அப்பனா?
இப்போ நான் கொஞ்சம் வெயிட்டிங், என் ஒய்ஃபுக்காக வெயிட்டிங். கம்முனுமா
அப்படிலாம் இல்லை, இன்னும் உனக்கு டயர்டா இருக்கா?
எவ்வளோ அடே நீ தோக்குறல.
அப்படிலாம் கிடையாது. இன்னும்
ரெண்டு.
ஏன் வெடிக்குது பயமா இருக்கு சார். பட்டா சத்தமே இது பயமா இருக்கு.
ஏய் முச்சு போடுவாரு.
ஊத சேலஞ்சே வச்சுக்கலாமா?
இது ஓட்டை, இது ஓட்டை.
ஊதுற சேலஞ்சு. ஏ நான் ஊது எத்தனை ஊதுறாங்கம்மா மாத்திக்கலாமா? ஓ my God, நான் வச்சுட்டனா? அப்புறம் ஒண்ணு பாப்போம். ஓகே ஒண்ணு.
ஆமாம்,
ஓகே
இல்ல காத்தடிச்சுவா.
அப்போ எனக்கு ஏய் கவுண்ட் பண்ணி வைங்க, சத்தம் கேட்ட வேணாம்னு சொல்ல போறாங்க.
எனக்கு மாட்டாண்டி.
ஆ ஏய், நான் எத்தனை பண்ணுமா? ஒன்று பேபி, நீ நோட் பண்ணி நோட் நோட் பண்ணி வச்சுக்க. நோட் எடுத்து வந்து. எனக்கு பயமா இருக்குது. போங்க, பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு பயமா இருக்கு.
அப்பா எத்தனை பாத்துக்கோ. அப்பா
அப்பா டூ, நான் ஒன்மா. அப்பா டூ போட்டுக்கோ.
சித்ரா உன் பேர் அது?
S S.
S இனிஷியல்
இல்லை, அப்பா இனிஷியல் மட்டும் எஸ் போட்டு, நெக்ஸ்ட் அம்மா ஃபர்ஸ்ட் லெட்டர் சி போட்டுக்கோ.
சி அவன் இனிஷியல்
ஆ, சி சி அண்ட் அப்பா எஸ் போட்டுக்கோ. ஓகேவா?
எஸ்ஸா இது
ஓகேவா? அம்மா ஒன்.
ஆட்டோ பொம்மை கேட்கல.
பயமா இருக்கு எனக்கு. அம்மா ஒன், அப்பா த்ரீ.
ஏய் அப்பா த்ரீடா.
அப் உன் இட்லியா?
ஆமாப்பா.
ஆ நீ ஒன்னா?
ஆமாம்,
எஸ்.
நிஜமா உங்க அம்மா ஊத மாட்டா.
எனக்கு கஷ்டமா இருக்குப்பா.
நீ ஊத மாட்டா.
அது இல்லை, ஊதிடும்.
நாங்க நாங்க ஓடிங்க நாங்க ஓடுங்க நாங்க ஓடிங்க.
பட் அந்த வெடி சத்தம் எனக்கு பயமா இருக்கு.
ஆ, நீ நீ வெடிப்பா. நான் த்ரீ வச்சிட்டேம்மா, அவங்க அம்மா ஒன்று தான் வச்சுருவாங்க.
வச்சுறாங்க பாப்பெல்லாம் பாப்பா
ஒரு ரூபா பண்ணாங்க இல்லை, ஒரு ரூபா பண்ணாங்க. இப்போ ரெண்டு ரூபா பண்ணான் தான் அவன்கிட்ட. ஒரு ரூபா தான்.
ஐயோ
த்ரீ ஒன்.
சரி, ஓகே. அதெல்லாம் காமிக்க தெரியல, போங்கப்பா. அதெல்லாம் காமிக்க தர நீங்க.
சரி
இதில் கட்டு கயிறு கட்டு கீழே இருக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாக பலூன்.
என்னது
பா நீ த்ரீயாப்பா?
இதெல்லாம் ஊத மாட்டேருக்கு. இது கார் ப்ராப்ளமான தெரியலனா.
இந்த இழுக்கு
அப்பா இது ஒரு பலூன் மூடி சின்ன போனை போட்டு பாரு. பண்ண போன் தானே நீ? அம்மா எத்தனை?
ஏ ப்ளீஸ், நான் சேலஞ்சை மாற்றி போகிறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, வெடிக்கத்தால நம்ம வந்து ஃபுல்லாக ஊதுது, அதே கவுண்ட் பண்ணிக்கலாமா?
சொல்லுப்பா. ஆ ரொம்ப இஷ்டம்.
எனக்கு பயமா சத்தம் வெடிக்குது. என்ன
சரி நானும் வருவேன் அப்பா. மூடு போட்டேன். அம்மா நான் வருவேன்.
சொல்லு, என்ன பண்ணலாம் சொல்லு.
வா
என்ன
உடைக்கிறேன் லஞ்ச் டைம். அம்மா அம்மா
எப்படி போயிடுச்சு நம்மடியா?
அப்படியே அது உடையெல்லாம் போகுது கைஸ்.
சரி, வெடிக்கிறதே பண்ணிக்கலாம். சரி ஓகே, வெடிக்கிறதே பண்ணிக்கலாம்.
நாங்கள் உட்காந்துக்கிறோம். அம்மா எனக்கு எங்க அம்மா ஐயோ
ஏன் காது தயவுசெய்து தள்ளி போங்க, தயவு செய்து.
பாரு வச்சு பாப்பலன்னா இல்ல என்ன இதை வச்சு போட்டுக்கோ. ஏ வச்சு
ஏ சத்தம் கேட்குமா? எனக்கு ரொம்ப கேட்குமா?
ஏன்டா கேட்கணும்? ஏன்னா கேட்டேன்னா கேட்கட்டேன். போருமா?
போறேன்னா போத்துறேன்.
போர்.
த்ரீ த்ரீ முடிச்சுட்டு அப்பா ஃபோர் பத்திச்சு.
ஆமாம்,
இந்த கேம் is
ஓகே ஓகே.
கிட்ட எப்படியா சொல்லுவா? கிட்ட சொல்லுவா. ஃபோர் அப்பா சொல்லு.
அப்படியே நீ சொல்ல தெரியலம்மா, நோட் மட்டும் பண்ணி வைங்க. வைங்க வேண்டாம்மா, அதெல்லாம் லாஸ்ட்ல சொல்ல விடுங்க.
சொல்லாமா சொல்லாமா சொல்லலாம். அப்படி சொல்லுமா.
அம்மா வந்து ஒரு பாயிண்ட், அப்பா வந்து அப்பா வந்து ஃபோர் பாயிண்ட்.
ஃபோர் பாயிண்ட். ஓகே,
அம்மா எத்தனை பண்ணுமா ஊத்துற? அம்மா, ஐய் அம்மா எத்தனை பண்ணு உன்னை?
நான் ஒன்று தான் சொல்லியிருக்கேன், இருங்க வெயிட் பண்ணுமா சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
ஊ டூனா ஊத்துறியா?
கத்திட்டே தான்
Aunty aunty S
ஊதிட்டேன் போதுமா?
ஆ உடைக்கிறம்மா. அம்மா அப்பா அப்பா.
Two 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 எனக்கு டூ.
Two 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 two.
ஏ அம்மா டூ போட்டுக்கோ, டூ பலூன்.
ஆ பத்து. ஐயோ, கட்டி கட்டி.
சத்தம் என்ன அதிகமாக கேட்குமா? சொல்லு ப்ளீஸ்.
கேட்காது கேட்காது, அவ்வளோ கேட்காது.
கேக்குமா?
One, two, three,
six.
சிக்ஸா பண்ணிட்டே நீ?
ஆமாம்,
four, four,
five தானே?
five five five
five.
Five.
five six five five.
போட்டுக்கோ.
அப்படியே போட்டுக்கோ.
ஒடே இத்த அம்மா வந்து ஒன், அம்மா வந்து டூ,
நான் டூ. அதெல்லாம் அப்புறமா சொல்லலாம் பேபி.
வர அப்புறம்
ஃபர்ஸ்ட்
சித்ரா வந்து ஃபைவ் ஃபைவ்.
அப்பா வந்து ஃபைவ், அப்பா அப்பா ஃபைவ்.
ஃபோரா ஃபைவா?
ஊதுப்பா.
எந்த ஃபைவ் டி? ஏய், எந்த மாமா ஃபைவ் டி?
ஓகே.
நீ டூ. அது கல்லாட்டா ஆட்ட நீ பாதியிலே வச்சுட்ட டமான்னு.
நோ நோ, ஏன் கரெக்டாச்சு? நான் வெடிக்கல, அது ஆட்டோமேட்டிக்கா வெடிக்குது, காத்து ஃபுல் ஆயிட்டு.
சரி சரி,
நான் கை வச்சுல வளர்த்துலயே.
மக்களை நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும் என்னன்ட்டு.
ஏ லூசு பண்ணிட்டு இருக்காதீங்க. நானும் கையில சழுத்துல ஊசி எடுத்து குத்துனேன்.
நீ அழுத்தினாத அதெல்லாம் நான் வரேன்.
நான் நோ நோ எக்ஸாம்பிள் இப்படி என்ன வச்சிருந்தேன், இப்படிதான் கம்முன்னு வச்சிருந்தேன், அது ஆட்டோமேட்டிக்கா வச்சிருச்சு. என்ன அப்படி வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நீ எத்தனை வச்சிருக்க? ஃபோரா ஃபைவ்? ஆக்சுவலி தான் வின்னிங் பண்ண பாரு, தெரிஞ்சிச்சு எனக்கு.
அண்ணா ஸ்லோவா, நீ ஸ்லோ விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா ஃபைவ் போயிடுச்சு, இப்போ சிக்ஸ் வந்துட்டாரு.
அதுதான் லாஸ்ட் போனி தான் வின்னு, ஓகேவா? முடிஞ்சிச்சு போ, அதுதான். சிக்ஸ் சிக்ஸ் பலூன் வச்சுக்கலாம் டோட்டலா. என்ன முடியல ஊதுறதுக்கு, வாய் வலிக்குது. அதை போதும் போதும் உங்ககிட்ட ஓகே விடு.
சரி
சொல்லு மாமா கிட்ட சொல்லு.
உனக்கு முடிச்சா பண்ண விட்டுனா உன்னை சிக்ஸ்.
நான் சிக்ஸ் வச்சு Six six.
இப்போ டோட்டல் எத்தனை? சிக்ஸா? ஓகே.
சரி, விண்ட சொல்லலாமா? விண்ட நான் சொல்லுவா அம்மா, விண்ட நான் சொல்லுவா. அத்தா
அவருக்கு பார்க்குறாரு மாமா, அவளால முடியாது.
வா
நீ நான் சிக்ஸு ஃபோர்.
பா பின்னாடி முன்னாடி சொல்லுமா முன்னாடி சத்யா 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 அவளுக்கு எங்க அப்பா உள்ள களத்துல இறங்காரு எப்படியாச்சு. Six one two three four six seven six seven one two three four five six six seven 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 five ten முடி பார்த்தாரு. அம்மா இப்ப நான் டூவே முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து த்ரீ ஆகும். டூ அம்மா அம்மா நீ டூ அம்மா அப்பா டூ தேர்ட்டியா டூவா
நான் டூ. அப்பா ஃபைவ் தானே? ஃபைவ் தானே இது வரைக்கும்?
இல்ல சிக்ஸ்.
இன்னொன்று ஃபைவ் இது வரைக்கும் ஃபைவ். இது எத்தனாவது?
செவனு.
செவன் செவன் போட்டுக்க அப்பாவுக்கு. எனக்கு பயமா இருக்கு பசங்க சத்தமே. நான் குழந்தையோட மோசம் அநியாயத்துட்டு நான்.
அதெல்லாம் ஒன்று. அப்பா அப்பா செவன்ரா. ஓகே, ஊது என்ன வெடிக்காது ஊது.
அப்பா அம்மா அங்க போறது பயமா இருக்கு. ஐயோ எங்க அப்பா ஊத்து சத்தம் பயமா இருக்கு.
இப்போ பயமா கேக்குது.
எயிட்டு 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 அப்பா எயிட் அப்பா.
ஆமாப்பா.
சத்தமா யாராலும் முடியாதுப்பா. இந்த மாதிரி எயிட் எயிட் பண்ண யாராலும் விட முடியாது. எங்க அப்பா எங்க அம்மா டூ. அப்பா அம்மா நீ உன்ன டூ லாக்குற
நைன் பா.
பார்த்தேன். அலா தென்னு ஒரு இல்ல ஒரு பச்சை தண்ணி எங்க அம்மா இட்ட தேய்ச்சி தாரு தேய்ச்சி தாரு தேய்ச்சி தாரு.
ஒரு ஊத முடியல, என்னன்னு தெரியல.
எங்க அப்பா ஊர்ல பாரு. எங்க அம்மா பாவம் அப்பா தென்னை பார்த்தேன்.
டென் டென் நெக்ஸ்ட்டு தானே? டென் நெக்ஸ்ட் ஆமா.
தென்னு
இப்போ நீ தான் ஜெயிச்சு. ஓகே விடுங்க அப்பனா. இவ்வளோ ஊத்திட்டு அப்பனா வெடிக்க மாட்டேருக்கு.
என்ன அது ஃப்ரண்ட்லாம் வரணும்.
இப்போ முருகா அதை ஃபினிஷ். ஓகேப்பா, அப்ப நீ தான் வின்னு. ஓகேவா?
ஆ ஓகே. ஆமா ஆப்பா கிளாப் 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 பண்ணுவா.
ஓகே போங்க. அப்பா டென்னா? போதும் போதும் விடுங்க. நீ வந்து டென்னா? நான் த்ரீ.
ஆமா ஓகே.
Winner is winner is Sathya.
ah ten. நீ சொல்லுப்பா, யார் இது? Sathya. Sathya அப்பா.
அப்பா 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 தான் போ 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 போ.
ஓகேவா?
அப்பா கை விடு.
சூப்பர்.
நீ கை விடு. Okay, thank you thank
சரி, தப்பு கர், தப்பு கர் பாப்பா, தப்பு கர்.
என்ன பனிஷ்மெண்ட்டே? கால் நிக்கிறதா ஏதாவது ஓகேவா?
ஹண்ட்ரட் வரலாம் காலை நிற்க வைக்கிறது போதும்,
இல்ல ஹண்ட்ரட் ஒரே காலில் நிக்கணும், ஒத்த காலில்.
ஒரே காலில்.
அது பண்ணிக்கலாமா?
ஓகே, ஆ ஒன்றும் இல்லை, இதான் பனிஷ்மெண்ட்.
ஓகேவா? அது ஓகே தான் பனிஷ்மெண்ட்டா?
ஓகே ஓகே, தாராளமாக ஓகே, நான்
பனிமேஸ் அம்மா வந்து one three one three
எப்போ ஃபாஸ்ட்டாக கவுண்ட் பண்ண, ஃபாஸ்ட்டாக கவுண்ட் பண்ண, பொறுமை மீடியமாக கவுண்ட் பண்ணும்.
ஓகே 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 ஓகே,
செவன் ஒன்று ஓகேவா? அப்பா கவுண்ட் பண்ண, நீ கூட கூட கத்தினா புரியாது. ஓகேவா?
நான் பண்ணுறேன். இப்போ தள்ளி நிற்கிறேன், எந்த டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நிற்கிறேன் தனியாக. கேமரா திருப்பி பரவாயில்ல, கல்லாட்டம் ஆடக்கூடாது,
கல்லாத்தான கொன்றுவேன்.
தப்பு. நம்ம தான் ஓண்டுறியான்ற
வெயிட் வெயிட் வெயிட். சரி நம்ம it's okay, no problem.
கால் தெரியும், அதான் டவுன் பண்ணிது, டவுன் பண்ணி தானே இதை.
அப்படி பண்ணிக்கலாம்.
கால் தெரியணும் நிற்கிறேன், என்ன தெரியும் நிற்க போறேனாக்கா கால் தெரியணும், ஒத்த கால் நிற்க தெரியணும்டி.
சூப்பர்.
ஆமாம், மறுபடியும் கிருஷ்ணா அப்பா மத்தாடு, அப்பா மத்தாடு.
எனக்கு
ஆ ஆ ஆ
எங்க அப்பா தெரியும், எங்க அப்பா என்ன ஜெயிக்கணும்.
இப்போ தெரியுதா? கால் தெரியுதா?
ஆ ஆ இப்போ தெரியுது. ஆ ஆ ஓகே,
ஆ, சூப்பர் சூப்பர் மேன்.
ஒரு கவுண்ட், ஒரு கால் இருக்க பாருங்க, கவுண்ட் பண்ணிக்கங்க.
இருமா, நான் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி இருபத்தெட்டு இருபத்தொன்று முப்பது முப்பத்தொன்று முப்பத்தொன்று முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாற்பத்தாறு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தி அறுபத்தி எழுபது எழுபத்தொன்று எழுபது எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தி ஏழு எண்பது தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது நூறு.
பிடிக்கல பிடிக்கல, கஷ்டமா இருக்கு. ஓ my God.
ஓகே, ஃபினிஷ்.
அப்பா முருகா, முடியல அப்பா, தாங்களே கூட கடவுளே.
அல்ல, பனிஷ்மெண்ட் முடிஞ்சிச்சுங்க.
ஓ வாடா முருகா.
சொல்லு, பனிஷ்மெண்ட் முடிஞ்சிச்சு.
Bye
okay okay, அவ்வளோ பனிஷ் முடிஞ்சிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட், பனிஷ்மெண்ட் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான்.
வாடா,
நல்லா வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான். Okay friends, bye.
Bye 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 bye.
Okay,
bye bye
video பிடிச்சதா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அடுத்த வாரம் இதை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாய். ஓகே, ஆமாம் சேலஞ்ச்.
டிஃப்ரெண்ட் என்ன சேலஞ்சா? அடுத்த வாரம் தான் பண்ணுவீங்களா?
ஆமாம், அடுத்த வாரம் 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 தான் பண்ணணும். Okay, bye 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 friend, bye
okay bye சுகுஷ்.
bye
bye
ஒழுங்கா பண்ணுங்க, ஓடாதீங்க.
bye bye.
bye. நல்லா பண்ணு.
பாப்பா எப்படிதான் உட்காந்துறீங்க தெரியலையே அப்பா, முடியல.
பாய். ம் போதும் போதும்மா, கிளிக் பண்ணு போதும்.
இருங்க இருக்கட்டும் கொஞ்சம். பாய். அவ்வளோதான்.